முகமுகமாய் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம் சில தினங்களுக்கு முன்பாக பிரதர் லெனின் அவருடைய ஒரு உபதேசத்தை குறித்து நாங்கள் சில கேள்விகளை கேட்டிருந்தோம் எபிசோட் செவனுடைய பார்ட் டூல இந்த வீடியோல இன்னும் சில காரியங்களை நாங்க பார்க்க போறோம் பிரைஸ் பிரைஸ்தலாட் சொல்லி அண்ணன் கோயில் பிள்ளை அவர்களை வரவேற்போம் அண்ணன் பிரைஸ்தலாட் பிரைஸ்தலாட் பிரதர் அந்த எபேசு சபை குறித்து அவர் கொடுத்த விளக்கம் பிரதர் லெனின் அவர்கள் எபேசி சபை குறித்து சொன்ன விளக்கம் அது வேதத்தின்படி சரியா உங்களுடைய பார்வை என்ன அதாவது நம்ம வேதத்தின்படி தெளிவாக பேசியிருந்தோம் அதாவது ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் ஆகையால் மனம் திரும்பு அப்ப சபை என்று சொன்னால் மக்களை தான் குறிக்கிறது எனவே இங்கே மக்களை பார்த்து தான் சொல்லுகிறார் அவர்கள் எதிர்கால பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டதென்றால் திரும்ப மனந்திரும் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லியிருந்தோம் அவர் அதற்கு என்ன விளக்கம் கொடுத்தார் ஒரு சபையில ரெண்டு குரூப் இருக்காங்க அதாவது நல்லவர்களும் இருக்கிறார்கள் தீமை செய்தவர்களும் இருக்கிறார்கள் தீமை செய்தவர்கள் தொண்ணூறு சதவீதம் நல்லவர்கள் பத்து சதவீதம்னு சொன்னா இங்க அவர் என்ன சொல்லுகிறார் உன் விளக்கு தண்ட இடத்திலிருந்து நீக்குவேன்னு மொத்தமா சொல்றாரு அப்போ நல்லவர்களையும் சேர்த்து அங்கே தண்டனை என்று ஆகிவிடும் எனவே இது மக்களை குறித்து சொல்லவில்லை ஒரு சபையின் நிலைப்பாட்டை குறித்து சொல்லுகிறது என்று சொல்லி அப்படியே கடந்து போய்விட்டார் ஆனால் தெளிவாக அந்த வசனம் எல்லாருக்கும் தண்டனை என்று சொல்லவில்லை ஏன்னா எபே சபையை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று சொன்னதுனால மொத்தமா விளக்கு விளக்குத்தண்டை நீக்குவேன் என்று சொல்லுகிறார் அதுக்கு கீழே நீங்க பார்த்தீங்கன்னா ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதேசியின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசுக்கி கொடுப்பேன் அப்ப ரெண்டா பிரிச்சுடுறார் நீ வந்து ஆதில் கொண்டிருந்த விட்டா அதனால நீங்க எல்லாம் மனந்திரும்புங்க ஜெயம் கொள்ளுகிறவன் இதுல இருந்து ஜெயிச்சு வாழ்றவனுக்கு பரதீசின் கனிய கொடுப்பேங்கிறாரு அப்ப அங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து தண்டனைன்னு சொல்லப்படல அப்புறம் கீழே சொல்லுகிறார் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் உள்ளவன் கேட்க கடவன் எழுதுறார் அப்ப ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதுனா எவச சபைக்கு மட்டும் இல்ல எல்லா சபைகளுக்குமே அந்த நிலைப்பாடு பொருந்தும் அப்படிங்கிறத அது குறிக்குது ஆனா அப்படி ஒரு சபைக்குன்னே அவர் சொன்னா கூட என்ன செய்ய சொல்றாரு மனம் திரும்ப சொல்றாரு ஆமா மனம் திரும்ப சொல்றாருன்னு சொன்னாலே எதிர்கால பாவம் அந்த சபையாருக்கு மன்னிக்க அது ரட்சிக்கப்பட்ட சபை தானே அது இயேசுவின் ரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்ட சபை தானே அந்த சபையை பார்த்து எதற்கு மனம் திரும்ப சொல்லுகிறார் இவர் என்ன பேசிட்டு இருக்கிறார் மனம் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லை அப்ப எதிர்கால பாவமும் மன்னிக்கப்பட்டு விட்டது என்றால் சரி ஒரு ஒட்டுமொத்தமான சபைக்குன்னே வச்சுப்போமே நூறு பேருக்கு தான் சொல்றாருன்னு வச்சுப்போமே ஏன் மனம் திரும்ப சொல்றாரு அப்படின்னா எதிர்கால பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டதா இருந்ததுன்னா அவர்களை ஏன் மனம் திரும்ப சொல்றாரு நம்ம ஏற்கனவே அதை கேட்டுட்டோம் ஆனா அவரு வந்து தசை திருப்புறவைக்காக அது சபைக்குன்றாரு இப்ப கூட பாருங்க பின்னால நீங்க பாத்தீங்கன்னா அந்த அடுத்த சபைக்கு பெருமுக சபைக்கு சொல்கிற போது கூட சொல்றாரு இதை கை கொள்கிற ஒரு இடத்தில் உண்டு அங்கேயும் நீ என்ன நீ மனம் திரும்பு நான் சீக்கிரத்தில் வந்து வாயின் படைத்தால் யுத்தரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு அதுக்கு அடுத்தால நீங்க அந்த தியத்ரா சபைக்கு வரும்போது பாருங்க ரெண்டாவது ரெண்டாயிரம் வசனம் தியத்ராவிலே இந்த போதகத்தை பற்றி கொள்ளாமலும் சாத்தானுடைய ஆழங்கள் என்று அவர்கள் சொல்கிறார்களே அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமல் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு அப்போ ஒரு கூட்டம் ஜனங்கள் மேல சொன்ன பாவத்தை செய்கிறாங்க ஆனா ஒரு கூட்டம் ஜனங்கள் மற்றவர்கள் இதெல்லாம் செய்யாம இருக்கீங்க உங்களுக்கு நான் என்ன சொல்றேன் வேறொரு பாரத்தை சுமத்த மாட்டேன் உங்களுக்கு உள்ளதை நான் வருமளவும் பற்றி கொண்டிருங்கள் ஜெயம் கொண்டு முடிவு பெரிய என் கிரியைகளை கை அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன் அப்ப அங்க இந்த சபையில தெளிவா சொல்றாரு ஒரு குறிப்பு பாவம் செய்து அவன் மனம் திரும்பணும் ஒரு குறிப்பு அதுல விழாம இருக்காங்க பாராட்டிட்டு அடுத்து என்ன சொல்றாரு முடிவு பரியந்தம் நான் வருமளவும் அதை பற்றிக்கிட்டுரு அப்ப இவர் லட்சப்பை இழக்கவே மாட்டேன்னு சொன்னா இந்த வார்த்தையை உபயோகிக்க வேண்டியது இல்ல அத முடிவு புரிந்து நீ நிச்சயிருந்தா உனக்கு இதை தருவேன் அப்படின்னு அவர் சொல்றார் சரதேச ஒரு குரூப்ப சொல்றாரு நீ விழித்துக் கொண்டு சாகர கேதுவானவர்களை சிறப்படுத்த உன் கிரியைகளை தேவனுக்கும் நிறைவுளவளாக நான் காணவில்லை ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வனவின் வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு நீ விழித்திராவிட்டால் திருடனை போல் உண்மையில் வருவேன் நான் உண்மையில் வரும் வேலையை அறியாதிருப்பேன்னு சொல்லிட்டு ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சரதையிலும் உனக்கு உண்டு அவர்கள் பாத்திரவான்களானபடியால் வெண்த வஸ்திரம் தரித்து என்னோடு கூட நடப்பார்கள் இதுக்கு மேல ஒரு மனுஷனுக்கு நம்ம என்னத்தை காட்ட ஒரு சபையில தவறு செஞ்சவனை பார்த்து மனம் திரும்புங்கிறாரு எதிர்கால பாவம் மன்னிக்கப்பட்டுனா அவன் மனம் திரும்ப சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அதே நேரத்துல ஆண்டவருடைய வார்த்தையை கை கொண்டு நடக்கிறவங்கள பார்த்து பாராட்டி நீ கடைசி வரைக்கும் அப்படியே இருப்பா உனக்கு நான் வெற்றியை தருவேன்னு சொல்றாரு இதத்தான் நம்ம போதிச்சுக்கிட்டு இருக்கிறோம் நீ ரசிக்கப்பட்டா கடைசி வரைக்கும் ஆண்டவருக்குள்ள காத்துக்க ஜெயம் கொண்டு வாழணும்னு நம்ம பேசுறோம் இல்ல நீ பாவத்துக்குள்ள போனீன்னா வெளியே வார்ந்தான்னு சொல்லுவோம் உடனே நீ ரச்சிப்ப இழந்துட்டான்னு சொல்லல திரும்பி வாப்பா வராத பட்சத்தில் அவர் என்ன சொன்னாரோ தான் போதிக்கிறோம் இதுக்கு மேலேயும் விளக்கம் சொல்ல வேண்டியது இல்லை சரி இதை பாத்துக்கிட்டட்டும் இவரி இத சபன் சொல்றாரு ஆஹ்

நிச்சயமா இருக்குது இப்ப ஏசுகிறிஸ்து எடுத்துக்கிடுவோமே கிறிஸ்து என்ன உபசி உபதேசிக்கிறார் யோவான் எட்ட அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க விபச்சார சரியா கொண்டு வராங்கன்னு நமக்கு தெரியும் அந்த விபச்சார சரியா கல்லிருந்து கொள்ளணும் நியாயப்பிரமாணத்தின்படி இப்ப கிறிஸ்து மன்னிக்கிறார் மன்னித்ததுனால ஆக்கனைக்குள்ளாக தீர்க்கலன்னு சொல்லிட்டு நீ போ இனி பாவம் செய்யாதே அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்றார் எதிர்கால பாவத்தை மன்னிச்சுட்டாருன்னா இனி பாவம் செய்யாதே அப்படின்னு அவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா அவர் அவன் பாவம் செய்தாலும் மன்னிக்கப்பட்டும் அப்ப இனி பாவம் செய்யாதே என்று சொல்லும் போதே எதிர்கால பாவத்தை அவர் மன்னிக்கவில்லை திருந்தி வாழ வேண்டும் இனி பாவம் செய்யாமல் வாழ வேண்டும் அப்படிதான் அவர் சொல்றார் இப்ப அவரு சொல்லுவாரு ஒருவேளை இதுல அப்படி எதிர்கால பாவம் மன்னிக்கப்படலைன்னு சொல்லலையே அப்படிதான் கேட்பாரு அப்படி எழுதிருக்கிறதா அப்படி கேட்பாரு அப்ப எதிர்கால பாவத்தை மன்னிச்சுட்டேன்னு சொல்லல அடுத்து பாருங்க யோவன் ஐந்தாம் அதிகாரத்துல முப்பத்தி வருஷம் வியாதிகாரனை சோமாக்கி அனுப்பிட்டு திரும்ப ஒரு வாரம் கழிச்சு சந்திச்சு ஆண்டவர் இயேசு என்ன சொல்கிறார் அதிக கேடானது ஒன்று வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே அப்போ இனி பாவம் செஞ்சா மன்னிச்சிருவேன்னா கேடானது வருங்கிற வேட ஆண்டவர் உபயோகிக்க மாட்டார் அப்ப இனி பாவம் செஞ்சா உனக்கு கேடானது வரும் அப்ப எதிர்கால பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னா ஆண்ட இயேசு இந்த வார்த்தையை சொல்ல வேண்டியது இல்லை ஆனா இயேசுக்கு கிறிஸ்துவே தெளிவா மன்னிப்பு என்பது அது வரைக்கும் தான் இனிமனி பாவம் செய்ய கூடாதுன்னு சொல்றதுல இருந்தே நமக்கு இது புரியும் அப்ப இயேசுவின் கூற்று இனிம பாவம் ஒருவேளை அவன் செய்தான்னா அவனுக்கு கேடு வரப்போகுது அப்படிங்கறத சொல்றாரு கரெக்ட் தானே ஆமா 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 ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சிலர் எல்லாரும் இல்ல ஒரு சிலர் இது இயேசு சில்வைக்கு போவதற்கு முன்னதாக நடந்தது இது ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய அந்த இடைபடுதல் வந்தது இத எப்படி ஒரு சபையின் உபதேசமா கொண்டு வர முடியும் அவங்க சபையின் காலத்துல இருக்கலையே அதை நம்ம வேறு விதமாகத்தானே நம்ம பார்க்கணும் அப்படிலாம் கொஞ்சம் உருட்டுறதுக்கு கொஞ்சம் பேர் வருவாங்க சரியா ஆஹ் அப்போ ஆஹ் ஏசு சொன்ன சொல்லி சரி இருக்கட்டும் அது போக சுவிசேஷங்கள்ல இல்லாம வேற ஏதாவது வசனங்கள் இருக்குதா ஆமா அப்போ சொல்ல நடவடிக்கைகள்ல பாத்தீங்கன்னா சபை உருவாயிற்று பேதுருனுடைய உபதேசத்தை கேட்டு ஜனங்கள் மூவாயிரம் ஐயாயிரம் அச்சிக்கப்பட்டாங்க வேதமே சொல்லுது ரட்சிக்கப்படுகிறவர்களே கர்த்தார் அனைதினமும் சபையிலே சேர்த்தார் இப்ப சபை உருவாகி அந்யோன்யத்துல ஐக்கியத்துல அப்பம் இல்ல ஒரே குடும்பமா இருக்காங்க சகலத்தையும் பொதுவாச்சு அனுபவிக்காங்க இப்ப சபை உருவாயிட்டுல அங்கே ஒரு சம்பவம் நடக்குது அனநியாசப் பிராள் வந்து அவங்க அவங்க பணத்தை தான் ஆனா ஒரு மாய்மாலம் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்தது மாதிரி பாதியை கொடுக்குறாங்க இப்ப அங்க ஏன் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னா அவங்க பொய் சொன்னதே ஒரு பாவமா இருந்தா கூட ஏன் அந்த தண்டனை வரணும் அவங்க ஏன் சாகணும் அப்ப எதிர்கால பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று இல்லையே அங்கேயும் ஒரு ஆதாரம் நமக்கு இருக்குது இல்லையா ஆமா சபையில ரட்சிக்கப்பட்டவர்களை சேர்த்தாலும் வேதம் சொல்லுது ஏன்னா அது முதல் உருவான திருச்சபை ஆமா முதல் உருவான திருச்சபை அது பொய் சொல்லாது இப்போ கலப்படம் வந்துட்டு ஆனா முதல் திருச்சபையில அப்படி இருந்ததா இல்ல வேதமே ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் சேர்த்தார் அப்ப இவங்க அப்படிதான் சேர்ந்திருக்கணும் அப்ப சேர்ந்த பிறகு ஒரு ஒரு இச்சை வந்து ஒரு பொய் சொல்லிட்டாங்க அப்ப அங்க ஏன் ஆண்டவர் மன்னிச்சார்னா மன்னிச்சதுக்கு தண்டனை கிடைக்குதா அதனால அங்கேயும் நமக்கு ஆதாரம் இருக்குது சரி இந்த இவர் லெனின் சொல்றாரு அடிக்கடி ஏன்னா இவருக்கு வந்து இந்த அப்போ சில நடவடிக்கைகள் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு சரியா இவருடைய உபதேசத்துக்கு பெருமளவு பிரச்சனையா இருக்கிறது வந்து அப்போ சில நடவடிக்கைகள்னு நினைக்கிறேன் நான் இவர் என்ன சொல்றாரு அது ஒரு வரலாறு புத்தகம் அது வந்து ஆதி திருச்சபின் வரலாறை குறித்து சொல்லுகிறது எனவே இந்த வரலாறை அடிப்படையாக கொண்டு நாம சபை உபதேசத்தை கட்டமைக்க கூடாது சபை உபதேசத்தை கட்டமைப்பதற்கு அப்போ சில யூஸ் பண்ண கூடாதுன்னு சொல்றாரு சரி ஓகே சரி நம்ம அப்போ சில நடவடிக்கைகள் புத்தகத்தை கூட இப்ப கொஞ்சம் ஓரம் வச்சிருவோன அதை தாண்டி அப்ப வெளிப்படத்துல துறை எடுத்துடணும் வெளிப்படுத்தல துறை எடுத்துடணும் துறப்பட்டு சரி அப்போ நிருபத்துக்கு வரணும் இப்ப நிறுவத்துல எல்லா நிறுவத்திலும் இருக்கு ரோமர் எடுத்துக்காங்க ஆறா அதிகாரத்துல என்ன சொல்றாரு பன்னிரெண்டாம் வசனத்துல ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு எதுவான உங்கள் சரீரங்களில் பாவம் ஆளாதிருப்பதாக நீங்கள் உங்க அவைங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மருத்துவருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய அவயங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் அப்போ பாவம் ஆள கூடாது எதிர்கால பாவத்தை ஆண்டவர் மன்னிச்சுட்டாருன்னா அங்க பாவங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை பாவம் ஆளாது சரீரத்தை அப்ப இனிம பாவம் ஆளக்கூடாதுன்னா திரும்ப பாவம் வரப்போகுதுன்னு எச்சரிக்கையிரு சொல்றாரு இன்னும் நீங்க தொடர்ந்து பாருங்க ஒண்ணு குருந்தர் பத்தாதிகாரத்தை பாருங்க தெளிவா இஸ்ரவேல் ஜனங்களை ஒப்பிட்டு எழுதுறாரு அவங்க இப்படி விழுந்து போனாங்க விபச்சாரம் பண்ணி இப்படி சோதிச்சு பறிச்ச பார்த்து விழுந்து போனாங்க அப்படி விழுந்து போனாங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் அழகா எழுதுகிறார் இது முடிவு காலத்தில் உள்ள உங்களுக்கு எச்சரிப்புக்காக எழுதப்பட்டிருக்கிறது நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்கிறவன் அப்ப தெளிவா எதிர்காலப்ப பாவம் மன்னிக்கப்பட்டுட்டுனா இந்த எச்சரிப்பு அவசியமே இல்லை அப்புறம் ரோமர் மட்டுமா ஒண்ணு குறந்தவர் மட்டுமா நீங்க தொடர்ந்து எபேசியரை பாருங்க எபேசியர்ல எழுதுகிறாரு கலாச்சாரம் எழுதுற கலாச்சாரில அழகா சொல்லுகிறார் மாம்சத்தினால் பிழைத்தால் மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள் ஆவியினாலே மாம்சத்தின் செய்களை அழித்தால் பிழைப்பீர்கள் அப்ப சாவீர்கள் என்னது மாம்சத்தின்படி பிழைக்கிறது ரோமர்ல இருக்கு அது ரோமர்ல இருக்கு கலாச்சாரலையும் எழுதுகிறார் ஆவிக்கு சரீரத்துல வர அந்த சரீரத்தின் பாவங்கள் மாம்சத்தின் கிரியைகள் அஞ்சு இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அது என்ன ஆஹ் அதை எழுதிட்டு என்ன சொல்றாரு பாருங்க இப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன் சொன்னது போல சொல்லுகிறேன் அப்ப ரட்சிக்கப்பட்ட பிறகு எந்த பாவம் செஞ்சாலும் மன்னிக்கப்பட்டதுன்னா இது ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளுக்கு இது இருக்கக்கூடாதுங்காரு இது இருந்தா தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாதனே எழுதுறாரு இது இது மட்டும் இல்ல எபேசியர்ல எழுதுறாரு எபேசியர்ல நமக்கு தெரியும் மூணாவது அதிகாரம்னு நினைக்கிறேன் எபேசியார் ஆஹ் நாலு அதிகாரத்துல பாருங்க நீங்களோ இவ்விதமாய் மேல உள்ள மேல உள்ளவங்களை சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருந்து அப்படி சொல்லிட்டு வந்து நீங்களோ இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை அந்தபடி முன்தினம் நடக்கக்கூடிய மோசமும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் கலைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாய் மெய்யான நீதியிலும் பரிசுத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள்

லெனினுடைய உபதேசம் ஆவியானவரே சவால் விடுறதா தான் இருக்கு நமக்கு பதில் தர்றேன் நமக்கு பதில் தர்றேன்னு அவர் பதில் கொடுக்கறதெல்லாம் பைபிளுக்கு தான் பைபிளுக்கு தான் இப்ப பாருங்க கொலோசியர் மூணுல சொல்றாரு பாருங்க ஆகையால் விபச்சாரம் அசுத்த மோகம் துருச்சை விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள் இவைகளின் பொருட்டே கீழ்படியாமன் பிள்ளைகள் மேல் தேவா கோபாக்கனை வரும் நீங்களும் முற்காலத்தில் அவர்களை சஞ்சரித்த போது அவைகளை செய்து கொண்டு வந்தீர்கள் இப்பொழுது இதெல்லாம் விட்டு விலகுங்கள் அப்ப எதிர்கால பாவம் மன்னிக்கப்பட்டுனா இங்க பாவங்கிற அவன் செஞ்ச உடனே மன்னிக்கப்பட்டுருது அப்ப இதை விலகுங்கள் இதை செஞ்சா உனக்கு ஆபத்து இப்படி செஞ்சா உனக்கு ராஜ்யம் கிடையாது எப்படின்னு எழுதுறாரு இன்னும் நிறைய வசனம் இருக்குது எவரே எவரேற போங்க உங்களுடைய இருதய போது நாலு மூணு பதினாலு மட்ட வசனங்கள் நாம ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கை முடிவு பெருந்து உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம் ஆகில் கிருஷ்ணகிரி பெங்களூருல இருப்போம் எப்ப எப்ப பங்கு வர எப்ப வரும் பங்கு பற்றி கொண்டிருக்கும் பரிந்த முடிவு இது ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு எழுதப்படுகிறது சகோதரரே அது இது ரசிக்கப்பட்ட சபைக்கு எழுதப்படுகிற ஒரு விஷயம் என்ன சொல்றாரு முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம் ஆகில் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம் ஆகில் கிறிஸ்துவிடத்திலே பங்குள்ளவர்களா இருப்போம் இல்லன்னா பங்கு இல்ல இல்லன்னா அதுக்கு மேல பாருங்க உங்களுடைய பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போக கூடாது பாவம் மன்னிக்கப்பட்டு அங்க பாவம்ங்கிறதுக்கு பேச்சு இல்ல வஞ்சனையினால கடினப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு கடினப்படுறதுக்கு வாய்ப்பு இல்ல அப்புறம் பத்து இருபத்தாறு பாருங்க சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு சத்தியம்னா என்னது ஏசு கிருஷ்ண வேதவசனம் ரட்சிப்பு அடைந்த பின்பு மனப்பூர்வமாய் பாவம் செய்யலாம் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேற பலியில் இவர் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுப்போம் பாரு நம்ம அதை எடுத்து ஒரு தடவை பார்ப்போம் இது எப்படி இவர் விளக்கம் கொடுத்துருக்கிறாரு எப்படி தப்புன்னு அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு தண்டனை வருங்கிறாரு பேதர் ரொம்ப தெளிவா எழுதுறாரு ரெண்டாவது அதிகாரத்தை பாருங்க ரெண்டு பேர் அந்த ரெண்டாவது காரத்துல கர்த்தரும் ரட்சகரும் இருபதாம் அவசரம் கர்த்தரும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அங்க வெளிப்படுத்தல இதுல இருந்து நீ ஜெயம் பெற்றா உனக்கு ஆசீர்வாதனாரு இவன் சிக்கி கொண்டு பாவத்துல ஜெயிக்கப்பட்டால் அவனுடைய பின்னிலைமை முன் முன்னிலைமையிலும் கெடுது அப்ப முன்னிலைமை ரசிக்கப்பட்ட நிலைமை பின் ரொம்ப கேடு உள்ளதாயிரும் அப்படின்னு சொல்றாரு அதுக்கு கீழே ஒரு விளக்கமே கொடுக்கிறார் அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனை விட்டு விலகுவதை பார்க்கலாம் அதை அறியாதிருந்தால் இருந்தால் நலம் இன்னும் பாருங்க நிருபம் முழுசும் இருக்குது எவ்வளவு தெளிவா நீ பாவம் செய்யாத பாவம் செய்யாத ஒன்னாவது அதிகாரம் பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கல அவனவன் அவன் தன் தன் சுய இச்சைகளினாலே இழுக்கப்பட்டு சிக் விடுக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறான் கற்பம் தெரிவித்து பாவத்தை பிறவி பாவத்தை பாவம் போது மரணத்தை பிறகு மரணத்தை இது விசுவாசிகளுக்கா இல்லையா இது முதல் விசுவாசிகள் இல்லையா ஆஹ் தானே விசுவாசிகள் திருப்பி பாவத்தின் வஞ்சனையினால பாவத்தால் பாவத்தில் இழுக்கப்பட்டு போக முடியும் இப்ப எதிர்கால பாவமும் மன்னிக்கப்பட்டுச்சுன்னா எப்படி விசுவாசிகளுக்கு மரணத்தை பரப்பிக்க முடியும் இப்ப என்ன பிரச்சனைனா லெனினுக்கு தெரிஞ்சது யாக்கப்பு தெரியல ஆமா அதான் விஷயம் லெனினுக்கு தெரிஞ்சது யாக்கப்புக்கு தெரியல இல்ல பேதருக்கு தெரியல இப்போ பேதருக்கு தெரியல யாக்கோப்புக்கு தெரியல எப்ரே ஆசிரியருக்கு தெரியல யோவான் சொல்றாரு எல்லாருக்குமே தெரியல சகோதரர் லெனின் அவர்களுக்கும் அவரை பின்பற்றுகிறவர்களுக்கும் தெரிஞ்ச விஷயம் இவர்களுக்கு தெரியல பாவம் வேதம் முழுவதும் வேதம் முழுவதுமே பாவம் பாவத்துக்கு எச்சு இல்லாட்டினா இவ்வளவு நிருபமே தேவையில்லையே அவர் ஒரு முறை ரட்சிக்கப்பட்ட பின்பு ரட்சிப்பை இழக்க முடியாது பாவம் பாவமா என்னப்படாது மன்னிக்கப்பட்டுட்டுனா ஒரே வரியில நீ ரட்சிக்கப்பட்ட பின்பு உன் பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது இனிமேல் நீ ரட்சிப்பை இழக்க முடியாது உனக்கு இனிமேல் நேரா பரலோகம் தான் ஆலோசனையும் தேவையில்லை எச்சரிப்பும் தேவையில்லை ஒண்ணுமே வேதத்துல தேவையில்லை அப்படி இருக்கும் போது என்ன பாருங்க இருப்பாங்க சொல்லும் போது என்ன சொல்றாரு பாருங்க பவுல் பாவ சேதவனை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள் கடிந்து பாவம் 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 கடிந்து மன்னிக்கப்பட்ட கடித மன்னிக்கப்பட்ட பிறகு அவன் எதுக்கு கடிந்து கொள்ளணும் அப்போ என்ன பிரச்சனை பவுல் தனக்கும் தெரியல திமுதிக்கும் தவறா சொல்லி கொடுக்கிறாரு சொல்லிக் கொடுக்கிறாரு அவ இவருடைய கருத்தை அவரை தவறா சொல்லி கொடுக்காரு பாவம் இப்ப நமக்கு என்ன பிரச்சனைன்னா நாம இவர் இது எல்லா வசனத்துக்குமே அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு அல்மோஸ்ட் அல்மோஸ்ட் எல்லா வசனத்துக்கும் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு அந்த விளக்கத்தை கேட்டோம்னா ஆஹ் கொஞ்சம் பரிதாபம் தான் கேட்டு அதையும் ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்காக நாங்கள் இதை பேசவில்லை தயவு செய்து பிரியமானவர்களே சரியா நாங்க இதை பற்றி எல்லாம் பேசுறோம் அப்படிங்கிறதுக்காக நீங்க நல்லா கவனிச்சுக்கீங்க லெனினை தீவிரமாக பின்பற்றி அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு அதுதான் சரி என்று முடிவெடுத்தவர்களுக்காக நாங்கள் இதை பேசவில்லை சிலர் குழப்பத்துல இருக்கிறாங்க லெனினுடைய பேச்சை கேட்கும் போது ஆமா சரி போலதானே இருக்கு ஏன்னா அவர் ஃபுல்லா பாத்தீங்கன்னா லாஜிக் மட்டும் தான் அப்ளை பண்ணுவார் அவர் லாஜிக் அப்ளை பண்ணுவதனால நாம லாஜிக் அப்ளை பண்ண கூடாதுன்னு சொல்லல ஆனா அவர் லாஜிக்க மட்டும் தான் பெரும்பாலும் சதவீதம் லாஜிக் டென் பர்சன்ட் வசனம் இவர் அதிகமா வசனம் வசனம் போதிக்கிறது பேசுறது வசனங்களை திரிக்கிறதுக்கு தான் சரியா இவர் ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாரு லூக்கா சாரி மத்த பதினெட்டாவது அதிகாரத்துல மன்னிக்கிறது குறித்து நீங்க நல்லா கவனிங்க எதிர்கால பாவமும் மன்னிக்கப்பட்டு விட்டதுன்னு இவர் பேசுறாரு உபதேசத்தை நிலை நிறுத்துறதுக்கு நிலை நிறுத்துறதுக்காக இப்போ மன்னிப்பு எப்படி வருது பாருங்க இயேசு என்ன சொல்றாரு நீ பிறருடைய சகோதரனுடைய பாவத்தை குற்றத்தை மன்னிக்கலன்னா உன்னுடைய பாவம் குற்றங்கள் மன்னிக்கப்படாது இப்ப எதிர்கால பாவமும் மன்னிக்கப்பட்டு விட்டதுன்னா ஒருவேளை ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷன் மனுஷனுக்கு வச்சுக்கீங்களா வசனத்தின் படி ஏசுக்கலைன்னா பரமபிதா உன்னுடைய பாவத்தை உன்னுடைய குற்றத்தை மன்னிக்க மாட்டாருன்னு இயேசு தெளிவா சொல்றாரு அப்ப அந்த வசனம் அடி வாங்குறதுனால ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இவர் பேசிருக்கிறாரு அதுல என்ன சொல்றாருன்னா இயேசு பதில் பேதுருக்கு தான் ஏசு பதில் கொடுக்கிறார் என்ன கேக்குறாரு என் சகோதரன் எனக்கு எதிராக குற்றம் செய்தா நான் எத்தனை முறை மன்னிக்கணும்னு கேக்குறாரு அப்ப அவர் ஏழு எழுபது முறைன்னு சொல்றாரு ஆனா அதுல ஒரு ஊழியக்காரனை அந்த ராஜா தண்டிக்கிறார் பாத்தீங்களா அந்த ஊழியக்காரனை இவர் ரட்சிக்கப்படாதவன்ட்டு பேசுறாரு அதற்கு இவர் பல லாஜிக்கெல்லாம் அப்ளை பண்றாருங்க பல லாஜிக்லாம் அப்ளை பண்றாரு நல்லா புரிஞ்சுக்கங்க பிரியமானவர்களே இதை கவனிக்கிறவர்களே நல்லா புரிஞ்சுக்கீங்க ரட்சிக்கப்பட்ட பேதருக்கு விளக்கம் கொடுக்கறதற்கு ரட்சிக்கப்படாத ஒரு நபரை எடுத்து ஏசு கிறிஸ்து விளக்கம் கொடுப்பாரா இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேக்குறேன் சரியா இப்படி எத்தனையோ வசனங்கள் இருக்கு ஆனா வேற ஏதாவது வசனங்கள் சொல்றீங்களா இல்ல அதுல நிறைய சொல்லலாம் இப்ப நம்ம எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் சொல்லியாச்சு இன்னும் பைபிள் கிட்டத்தட்ட நிறுவங்கள் முழுவதுமே சபையினுடைய ஒரு திரும்ப பாவம் செய்யக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு எச்சரிப்பு தான் எழுதப்பட்டிருக்கிறது திரும்ப பாவம் செஞ்சா மன்னிக்கப்படும் எதுவுமே தேவைப்படல எதிர்கால பாவத்தை மன்னிச்சிட்டாருன்னா வேதம் நிறுவமே தேவையில்லை ஒருத்தியாச்சு என்ன செய்யணும் குறித்து சொல்லுகிறது ஆனா எதிர்கால பாவமும் மன்னிக்கப்பட்டு விட்டது என்றால் இவ்வளவு நிருபம் தேவையில்ல எல்லா நிருபத்திலயும் ஒவ்வொரு பேஜ் போதும் இவ்வளவு பெரிய பைபிள் புதிய ஏற்பாட்டுக்கு தேவையில்லை ஏசு கிறிஸ்தவனுடைய இவ்வளவு உபதேசங்கள் கூட அங்க கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை அவருடைய கல்வாரி சிலுவை மரணம் பாடு அது பட்டாரு இத நீங்க விசுவாசிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பரலோக நிச்சயம் அப்படி விசுவாசிச்சுட்டு அப்புறம் நீங்க என்ன பாவம் செய்தாலும் நீங்க தான் வருவீங்க ஏனென்றால் ரட்சிப்பை முழுக்க முழுக்க தந்தது தேவன் இயேசு அத அவர் இன்ஸ்டால்மெண்டா தரமாட்டாரு ஒட்டு மொத்தமா தான் தருவார் இப்படி நாங்க சொல்றதுனால பிரியமானவர்களே நாங்கள் பாவமே செய்ய மாட்டோம் எல்லாம் சொல்லல பாவம் நம்ம சரீரத்துல வரதான் செய்யறது தான் கோயில் பிளான் தொடர்ந்து சொல்லி அதற்கான வழி என்ன என்பதைத்தான் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம் அதற்கான வழி என்ன சுத்திகரித்தல் சுத்திகரித்தல் எங்கே அதுவும் கல்வாரி சிலுவையிலே தான் அதுவும் இயேசுக்குள்ளே தான் நம்முடைய பரிசுத்தம் நம்முடைய மீட்பு நம்முடைய நீதி நம்முடைய ஞானம் எல்லாமே இயேசுக்குள்ளாகத்தான் இருக்கிறது இதைத்தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம் அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருக்க வேண்டும் அவருடைய உபதேசங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதம் போதிக்கிறத நாங்க போதிச்சா உடல சுயநீதிக்காரர்கள் இவர் நம்ம வீடியோக்கு பதில் கொடுத்திருந்தார் இல்லையா அதுல கமெண்ட்ஸுக்கெல்லாம் பதில் கொடுக்குறாரு நாம் பாவம் செய்யக்கூடாது அப்படி தான் பதில் கொடுக்குறாரு அப்போ அங்க பதில் கொடுக்கலாம நீங்க பாவம் செய்துட்டே இருங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே ஏதாவது ஒரு நிலைப்பாட்டை தான் இவர் எடுக்கணும் ஒன்னுலே நீங்க பாவம் செய்ய கூடாதுன்னு சொல்லணும் வேதம் போதிப்பது போல பாவம் வந்தால் நாம என்ன செய்ய போறோங்கிறத போதிக்கணும் இல்லை நாம பாவம் செய்யறது பிரச்சனை இல்லைன்னா அதை மட்டும் பேசணும் ஏன் போட்டு குழப்பணும் இதுதான் இன்னைக்கு இருக்க சொல்றீங்களா எந்த விதத்திலையும் வேதம் எதிர்கால பாவத்தை சேர்த்து மன்னித்து விட்டார் எனவே எதிர்கால பாவத்துக்கு மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது நூறு சதவீதம் வேதத்துக்கு உரதமானது நம்ம பத்து இருபது வசனத்தை நம்ம காட்டியிருக்கிறோம் இன்னும் வேதங்க முழுவதும் படிக்க படிக்க அதுதான் மெயினா அதனால இவர் சொல்ற உபதேசத்துக்கு நம்ம ஏற்கனவே கேட்டது மாதிரி ஒரு ஒரு வசனத்தை தான் கொடுத்திருக்கிறாரு அந்த வசனமும் நம்ம சரியான கொடுத்துருக்குறோம் வளர்க்க தரல அதனால அவர் இதுக்கு இன்னும் வசனத்தை தரட்டும் நம்ம சொல்றது மட்டும் இல்ல கையில எல்லாரு கையிலையும் அவங்க மொழியில வேதம் இருக்குது எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பற்றி கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யட்டும் அவ்வளவுதான் நீங்களே நேரடியாக வேதத்தை வாசியுங்கள் யாருடைய கண்ணாடியை போட்டு வேதத்தை வாசிக்காதீங்க மற்றவருடைய மற்றவர்கள் பேசுவதை கேளுங்க ஆனா அவர்கள் மூலமாக வேதத்தை கற்றுக்கொள்ளாதீர்கள் என்பதுதான் எங்களுடைய அடிப்படை நாதம் அந்த அடிப்படையில தான் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம் நாங்க பேசுறதும் சரியா தவறா என்பதை நீங்களே சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக்கோ அண்ணன் சொன்னது மாதிரி நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள் ஆனா இந்த நிகழ்ச்சியில வந்து நீங்க கலந்து கொண்டு பல விதமான வசனங்களை நீங்கள் சுட்டிக்காட்டி காட்டி அஹ் விளக்கியிருக்கிறீங்க கர்த்தர் நாமம் வயிமைப்பட தேங்க்யூ താങ്ക് യു ഡേ